الحمد لله الحمد لله وحده وسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم صدق الله مولانا العظيم. وقال أيضا يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையினால் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை அதனுடைய விளக்கங்களை ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதன் நடைமுறையிலே அவர்கள் அந்த முசன்னிஃப் அவர்கள் மிக தெளிவாக ஆரம்பத்தில் ஆயத்துகளையும் அதற்கு பின் அதற்குரிய தொடர்பையும் அதற்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பையும் இறங்கிய ஆயத்துகள் இறங்கிய காரணத்தையும் அதுபோல் ஆயத்துகளில் உள்ள அகராதி அதனுடைய வார்த்தைகளுடைய பொருளையும் அதற்கு பின்பு அதனுடைய தஃப்சீர் விளக்கங்களையும் அதற்கு பின்பாக அந்த ஆயத்துகளில் பொதிந்திருக்கக்கூடிய இலக்கிய நயங்களையும் அதோடு இறுதியாக அந்த ஆயத்துகளின் மூலம் நமக்கும் இதை படிக்கக்கூடிய இன்னும் கேட்கக்கூடிய ஆக மொத்தத்திலே முழு உம்மத்திற்கும் அல்லாஹு தாலா சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன, அதை கொண்டு கிடைக்கக்கூடிய பயன் என்ன, படிப்பினைகள் என்ன என்பதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே அல்ஹம்துலில்லாஹ் ஆயத் நம்பர் ஒன் அலிஃப் லா மீம் என்பதிலிருந்து ஆரம்பம் செய்து இதுவரைக்கும் நாம் அல்ஹம்துலில்லாஹ்வுடைய கிருபையினால் முப்பத்தி ஒன்பது ஆயத்துகளை கடந்து இப்பொழுது நாற்பதாவது ஆயத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாவது ஆயத்து வரையும் உள்ள அந்த ஆயத்துகளுடைய விளக்கங்களையும் தஃப்சீர்களையும் அகராதி பொருள்களையும் அதே போல் அதனுடைய தொடர்புகளையும் எல்லாத்தையும் பார்த்து வந்தோம். இப்பொழுது நாம் அல்ஹம்துலில்லாஹ் இலக்கிய நயம், அதாவது இந்த ஆயத்துகளில் அல்லாஹு தாலா சொல்லி இருக்கக்கூடிய பயன்படுத்தி இருக்கக்கூடிய இலக்கியத்தினுடைய விஷயங்களைத்தான் இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். வழக்கமாக இலக்கிய நயத்தையும் வசனங்களின் பயன்களையும் நாம் தனித்தனியாக கொண்டு வருவது வழக்கம். அதேபோல் இந்த ஆயத்திலும் தான் நாடினோம். இருந்தாலும் பயன்களை பொறுத்த வரைக்கும் கிதாபுடைய ஆசிரியர் மிகச் சுருக்கமாக கூறியிருப்பதால் நாம் இதோடு இணைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் தனியாக கூட கூறலாம். இப்பொழுது நாம் இதிலே இலக்கிய நயத்தையும் வசனங்களின் எதுவும் பயன்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் இப்பொழுது பார்ப்போம். பாடம் நாற்பத்தி நாலு யாபனி இஸ்ராயில் என்று தொடங்கக்கூடிய ஆயத்திலிருந்து இதுவரை வர்கஉ மஅர் ராக்கிஈன் என்ற ஆயத்துகள் வரை உள்ள அந்த விஷயங்களில் பொதிந்துள்ள இலக்கியங்களைத்தான் காண இருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு பாடம் நாற்பத்தி நாலு, அதாவது இலக்கிய நயம், வசனங்களின் பயன்கள். ஒன்றாவது இலக்கிய நயம், இலக்கிய நயம் என்ன இருக்கு. ரெண்டாவது வசனங்களின் பயன்கள். இந்த வசனத்தை கொண்டு அல்லாஹு தாலா நாடக்கூடிய படிப்பினைகள் நமக்கு சொல்லித்தர அல்லாஹ் நாடவே அல்லாஹ் நாடக்கூடிய படிப்பினை என்ன, நமக்கு அல்லாஹு தாலா என்ன ஒரு பாடத்தை புகட்ட நாடுகின்றான் என்பதைத்தான் நாம் அதிலே பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆயத்துகள் தெரிந்ததுதான் ஏற்கனவே நமக்கு. நாற்பதாவது ஆயத்து யா பனி இஸ்ராயீல் அத்குர் நிஅமத்தி அல்லத்தி என்று ஆரம்பித்து வாகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த வர்கஉ மார் ராக்கிஈன் என்ற ஆயத்துகள் வரை உள்ள அர்த்தங்களையும் பொருளையும் அகராதி விளக்கங்களையும் நாம் படித்து விட்டோம். அல்ஹம்துலில்லா, இதிலே நாம் ஏற்கனவே சொன்னது போன்று முதலாவது தொடர்பு அகராதி என்ற தலைப்பின் கீழ் ஒரு பாடத்தையும், இரண்டாவது நாற்பத்தி இரண்டாம் பாடமாக வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்ற தனி ஊஃபி பி அஹதிக்கும் என்ற அடிப்படையில் ஒரு பாடத்தையும், அதற்கு பின்பாக நாற்பத்தி மூன்றாம் பாடமாக அதாவது மகா மோசமான கலப்படம் என்று, அதாவது வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வத்தக்துமுல் ஹக்க என்ற ஆயத்தை மையமாக வைத்து ஒரு தலைப்பையும் இட்டிருந்தோம். இப்பொழுது நாற்பத்தி நாலாவது பாடமாக இதிலே அல்ஹம்துலில்லா இலக்கிய நயத்தையும் அதிலே வசனங்களில் காணப்படக்கூடிய பிரயோஜனங்கள், பயன்கள், படிப்பினைகளையும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய இபாரத்துக்கு செல்வோம். அதன் மூலம் இலக்கிய நயத்தையும் பயன்களையும் காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகத்து அவ்வலன் ஃபி இலாஃபத்தி நிஅமதி இலைஹி சுப்ஹானஹு தஆலா இஷாரத்தன் இலா அஅஸமி கதரிஹா இலா அஅஸமி கதரிஹா. அல் பலாகா இலக்கிய நயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவது விஷயம் இதுல நிஅமதி, யா பனி இஸ்ராயீல் அஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் என்பதாக கூறியிருக்கிறான். நிஅமதி என்று அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறான். நிஅமதி நிஅமதி என்பதுல யா, அதாவது முத்தக்கல்லிம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யா, அது அல்லாஹ்வை குறிக்கிறது. அப்ப என்னுடைய நிஅமத் என்று அல்லாஹ் அந்த இடத்துல தன்னோடு இணைத்து கூறியிருக்கின்றான் வெகுமதிகளை, நிஅமத்தை. அப்ப அவ்வாறு கூறியது என்னன்னு சொன்னா அதனுடைய அந்த நிஅமத்துகளுடைய அந்தஸ்தை, மகத்துவத்தை எடுத்து காட்டுவதற்காகவும் அதனுடைய நன்மைகளுடைய விசாலத்தை, நலவினுடைய விசாலத்தை நமக்கு எடுத்துச் சொல்வதற்காகவும் அந்த இடத்தினுடைய அழகை வெளிப்படுத்துவதற்காகவும் அல்லாஹு தஆலா இவ்வாறு செய்திருக்கிறார். இது போன்று பல இடங்கள்ல செஞ்சிருக்காங்க. பைத்துல்லா, பைத்துல்லா என்று கூறுறது. நாக்கத் அல்லாஹி வசுக்கியாஹா, நாக்கத் அல்லாஹ் என்று கூறுகிறது. இதுவெல்லாம் இந்த வார்த்தைகளை அல்லாஹ் கூறியிருக்கிறானே, இதெல்லாம் அவனோட இணைத்து சொல்றான். இது அந்த பொருளுடைய மகத்துவத்தை முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்காக. பைத்துல்லா என்பது தெரியும் எவ்வளவு முக்கியமான, காபத்துல்லாங்கிறது சும்மா இல்லை. பைத்துல்லா பத்தி அல்லாஹ் சொல்றான். அடுத்து எடுத்துக்கிட்டா நாக்கத் அல்லாஹ், காபாவுடைய சிறப்பு, காபாவுடைய மகத்துவத்தை நாம் எல்லாம் தெரிஞ்சதுதான். அப்ப காபா நாக்கத்துல்லாங்கிறது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அனுப்பப்பட்ட ஒட்டகத்தை பற்றி சொல்லும்போது அதுவும் அல்லாஹுடைய ஒட்டகம். அப்ப நாக்கத்துல்லா என்பதாக அல்லாஹ் சொல்றதை பார்க்கிறோம். அப்ப அதே மாதிரி இங்க அல்லாஹ் நிஅமத்தி என்று சொல்றதை கொண்டு அதனுடைய மகத்துவத்தை விளக்குறான். அல்லாஹ் தன்னுடைய அந்த நியாமத்துடைய மகத்துவத்தை, அப்படிப்பட்ட நியாமத்துகளை உங்களுக்கு நாம செய்திருக்கிறோம், அதை நீங்களும் விளங்கி கொள்ளுங்கள், அதன் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள், அதனுடைய கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்றுங்கள், அதனுடைய மகத்துவத்தை நீங்கள் புரிந்து நடங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்ல வரான். பாருங்க, ஃபி இலாஃபத்தி நிஅமதி இலைஹி, அல்லாஹ் தன் பக்கம் நெகும் வெகுமத்தை நியாமத்தை வெகுமதிகளை இணைப்பதிலே சுபஹானஹு, அவ்வாறு இணைப்பதில் நிஅமதி என்று சொல்வது இஷாரத்துன் இலா அலமி கதரிஹா, இஷாரத்துன் அதாவது சைகினை செய்வதாக இருக்கிறது. இலா அலமி கதரிஹானா அதனுடைய அந்த நியமத்துடைய கண்ணியத்தினுடைய உயர்வை உயர்வின் பக்கம் இஷாரா செய்வதாக செய்கினை செய்வதாக இருக்கிறது. வசியாத்தி பிர்ரிஹா அதனுடைய நலவினுடைய விசாலத்தை விளக்குவதன் பக்கமும், ஹுஸ்னி மௌகஇஹா, ஹுஸ்னி மௌகஇஹானா அதனுடைய அது நிகழ்ந்த இடத்தினுடைய அழகை, அது அதனுடைய நிகழ்வை அதனுடைய நிகழ்வை அழகுபடுத்தி காண்பிப்பதற்காகவும் அந்த நிகழ்வை அழகுபடுத்துவதற்காகவும் அல்லாஹு தாலா அழகுபடுத்துவதன் பக்கமும் இஷாரா செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அல்லாஹு தாலா நியமத்துங்கிற வார்த்தையை தன்னோடு இணைத்தது என்பது மூன்று விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. ஒண்ணு, அந்த நியமத்தினுடைய கண்ணியத்தின் உயர்வு மகத்துவத்தையும், இன்னும் அதனுடைய நலவினுடைய விசாலத்தையும், அதில் எவ்வளவு நலவுகள் குவிந்திருக்கின்றது என்ற விசாலத்தையும், அதே போல் அது நிலை நிகழ்ந்த இடத்தினுடைய அந்த நிகழ்வினுடைய அந்த நிகழ்வுடைய அழகையும் நமக்கு உணர்த்து காட்டுவதாக இருக்கிறது. அன்னல் இலாஃபத்தை, நிச்சயமாக இலாஃபத் என்பது நிஅமதி, நிஅமத்துன் என்பதோட இந்த முத்தக்கல்லிமே இழக்கிறது. நிஅமதி அந்த இலாஃபத் இணைப்பு என்பது துஃபீது தஷ்ரீஃப கண்ணிய செலுத்துவதை பயன் கொடுக்கிறது, மகத்துவத்தை அதற்கு மகத்துவம் காட்டுதலை நமக்கு பயன் தருகிறது. கௌலிஹி தஆலா பைத்துல்லா, பைத்துல்லா என்பது நாக்கத்துல்லா என்ற வார்த்தைகள் எல்லாம் இந்த அல்லாஹோடு இங்க இணைத்து சொல்லப்படுது. இங்க அல்லாஹோடு ஒட்டகத்தை இணைத்து சொல்லப்படுது. அப்ப இதுவெல்லாம் இந்த மூன்று விதமான பயன்களை தரக்கூடியதாக இருக்கு. அதாவது இந்த கண்ணியத்தை நமக்கு எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கு. அதுதான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான் இங்க அந்த இலாஃபத்தோட சொல்லி இருக்கிறான். சரி பாருங்க, இது முதல் விஷயம். இரண்டாவது சானியன் வலா தஷ்தரு பி ஆயாத்தி என்பதாக வருது குர்ஆன்ல.
ஆமினு பிமா அன்சல்து முசத்திக்கல் லிமா மஅக்கும் வலா தகுன அவ்வல காஃபிரின் பிஹி வலா தஷ்தரு பி ஆயாத்தி. அதாவது அஷ்ஷிரா வாங்குதல், இது வாங்குதல் விற்கிறது ரெண்டுக்குமே சொல்லலாம். உனா லைச ஹக்கீக்கியன், இங்கு வந்து ஹக்கீக்கியன் சொல்லப்படலை. பல் ஹுவ அலா சபீரில் இஸ்திஆரத்தி, இஸ்திஆராவுடைய அடிப்படையில் சொல்லப்படுது. இஸ்திஆராவை பற்றி கமா தக்கதம ஃபி கௌலிஹி உலாயிக அல்லதீன அஷ்தரவு ஸலாலத பில் ஹுதா. இஸ்திஆராவை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இஸ்திஆராவை பற்றி ஏற்கனவே சொல்கிறோம். பொதுவாக இஸ்திஆரானால என்னன்னா அது ஒரு வார்த்தை குறிக்கும். அந்த வார்த்தையை வந்து அதனுடைய ஹக்கீக்கு மானா இல்லாமல், அதற்கு அந்த வார்த்தைக்குரிய அசலான பொருள் இல்லாமல் வேற ஒரு பொருளுக்காக அதை பயன்படுத்துவோம். ஏன்னா அதில் வந்து இந்த மானாவுடைய தொடர்புக்காக வேண்டி, மானாவுடைய தொடர்புக்காக வேண்டி என்ன செய்யுது அவ்வாறு பயன்படுத்தப்படுறது சொல்லப்படும். உதாரணமாக வந்து பொதுவாக வார்த்தையினால வார்த்தையை பயன்படுத்துவோம், அதனுடைய அசல் பொருளை விளங்க நாட மாட்டோம். மாறாக என்னது வேற மாறுபட்ட மா மானாவும் நாடுறது. உதாரணமா ஒரு உதாரணம் ஏற்கனவே சொல்லியிருக்கணுமா, ரஅய்து அசதன் யகுர்ரு அலல் அதாயி பிசைஃபிஹி. ரஅய்து அசதன், நான் ஒரு சிங்கத்தை பார்த்தேன், யகுர்ரு அலல் அதாயி பிசைஃபிஹி, தன்னுடைய ரஅய்து அசதன் யகுர்ரு அலல் அதாயி, எதிரிகள் மீது என்ன செய்து தாக்குதல் நடத்துகிறது, பிசைஃபிஹி. அப்போ நான் ஒரு சிங்கத்தை பார்த்தேன், அது தன்னுடைய எதிரிகள் மீது தாக்குதல் நடத்துவதை பார்த்தேன்னு சொல்லி சொல்றோம். அப்ப இந்த இடத்துல சிங்கம் அசது, சிங்கத்தை கொண்டு சிங்கம் தான் அசதுனா என்ன அர்த்தம்? அசதுடைய பொருள் சிங்கம், காட்டில் வாழ்ற சிங்கத்தை சொல்றது. ஆனா இங்க அசதுங்கிறத கொண்டு அசல் பொருள் நாடப்படலை, மாறாக அதை கொண்டு ஒரு வீரனை நாடப்படுது. அப்ப ஏன் அப்ப இந்த இடத்துல எதை சொல்றது, எதை வச்சு கண்டுபிடிச்சோம்? பிசைஃபிஹி, வாளை கொண்டு. சிங்கம் வாளை கொண்டு போர் போர் புரியாது. அப்போ வாளை கொண்டு போர் புரியக்கூடிய மனிதன், அவனை ஏன் சிங்கம் சொல்றோம்? அதுல வந்து என்ன இருக்குது? சிங்கம் சொல்றதுக்கு காரணம் அதுல ஒப்பீடு இருக்கு. என்ன? வீரம்ங்கிற ஒப்பீடு இருக்கு, வீரம்ங்கிற ஒப்பீடு இருக்கு. அந்த முஷாபகத்னு சொல்றோம்ல, அது அதுல இருக்கு. அந்த முஷாபகத்து இருக்கிறதுனால அந்த வீரம் வீரம் சைஃப் என்ற வார்த்தை இருக்கிறதுனால அந்த இடத்துல என்ன சொல்லுவோம், அந்த அந்த இது இலாக்கா என்ன, ரெண்டு பேருக்கு மத்தியில இலாக்கா தொடர்பு மிஷா முஷாபகத்து என்னன்னு சொன்னா வீரம்ங்கிறது. அப்ப அதை வச்சுதான் என்ன செய்யப்படுது, இஸ்தியாராவா பயன்படுத்தப்படுது. அப்போ இஸ்தியாரா அசல் மான அசதுங்கிறத வச்சு அசது இருக்காம அங்க எப்படி மனிதனுக்கு எடுத்தோமோ அதே மாதிரி அஷிரா இந்த இடத்துல வாங்குதல் விற்குதல்ங்கிறத கொண்டு இங்க என்ன Buy and sell and buy நடக்கலை. ரூபா கொடுத்து விலைக்கு வாங்குறது அந்த செயல் நடக்கலை. ஷிரானா அதில் அதுதான் சொல்கிறாங்க. ஏதாவது பைசா கொடுத்து என்ன செய்ய இடத்த வாங்குறாரு, இல்லை காசை கொடுத்து பொருள் வாங்குறாரு, இல்லை பொருளை கொடுத்து காசு வாங்குறாரு. விற்றல் வாங்குதல் விற்றலுடைய தொழில் செயலுக்கு தான் அஷிராங்கிற வார்த்தையை பயன்படுத்தும். அப்போ இந்த ஷிராங்கிறத கொண்டுங்க ஹக்கீக்கி பொருள் நாடப்படலை. என்ன பொருள் நாடப்படுது? இதை கொண்டு இங்கே நாடுறது என்னன்னு சொன்னால், வழிகேட்டுக்கு பதிலாக நேர் வழி, அப்போ நல்லதுக்கு பதிலாக கெட்டதை, இப்படி நாடுற விஷயத்த சொல்ல வராங்க. அப்போ அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, ஹக்கீக்கி பொருள் நாடலை. அப்போ இந்த மாதிரி என்னது சில அதாவது சில விஷயத்துக்காக என்ன செய்கிறாங்க, களத்து மலத்து போய் புரட்டு இந்த மாதிரி செய்யுது. அதாவது வழிகேட்டை கொடுத்துட்டு நேர் வழியை நேர் வழியை கொடுத்துட்டு வழிகேட்டை வாங்குறது என்ன அர்த்தம்? அது வந்து காசு கொடுத்து வா வாங்குற பொருள், அது ஒரு தோற்றம், வாங்குதலுக்கு அது ஒப்பிடப்படுது, அவ்வளோதான். அப்போ அந்த மாதிரி லைச ஹக்கீக்கியன் ஷிரா ஹுனா லைச ஹக்கீக்கியன், இங்கு ஷிரா என்ற வார்த்தை ஹக்கீக்கியாக புழங்கப்படவில்லை, அலக்கீக்கியாக வரவில்லை. பல் மாறாகு அலா சபீலில் இஸ்திஆரத்தி, இஸ்திஆராவுடைய முறையின் பிரகாரம் இது வந்திருக்கின்றது. இஸ்திஆரா என்பது இரவுள் வாங்குதல்னு சொல்றது. அப்ப அந்த பொருளை அந்த கருத்தை இரவுள் வாங்க, அந்த வார்த்தையை இரவுள் வாங்கி என்ன செய்யறது, வேற கருத்துக்கு பயன்படுத்து. அப்ப இந்த இடத்துல இஸ்திஆராவுடைய அடிப்படையில் வந்திருக்கு. அப்ப அதுல முஷாபகத்து இருந்தா இஸ்திஆரா, சரிங்களா? கமா தக்கத்து முஷாபகத்து இருந்து என்னது இலாக்கா, அதாவது ஒரு தொடர்பு இருக்கும், ரெண்டுக்கு மத்தியில் ஒரு தொடர்பு என்ன, அதான் முஷாபா. அந்த முஷாபகா வீரங்கிறது தான். கமா தக்கத்தம ஃபி கௌலிஹி, உதாரணமாக வலா தஷ்தரு பி ஆயாத்திங்கிற மாதிரி, ஏன்னா ஆயா என்னுடைய ஆயாத்துகளை நீங்கள் என்ன செய்யாதீங்க, குறைஞ்ச விலைக்காண்டி விற்காதீங்க வாங்காதீங்கன்னா சல்லித்தனமாக அதில் நடந்து என்ன செய்யாதீங்க, அதை புரட்டு புரட்டல் புரட்டல் பண்ணாதீங்க. அது உலாய் கல்லதீன அஷ்தரவுல் வலாலத்த பில் ஹுதா, நேர்வழியை கொண்டு வழிகேடை நீங்கள் என்ன செய்யாதீங்க. உலாய் கல்லதீன் அவர் எப்படிப்பட்டவர்கள், இஷ்தரவு வாங்கி விட்டார்கள், லலாலத்தை வழிகேட்டை, பில் ஹுதா நேர்வழியை கொண்டு வாங்கி விட்டார்கள். அப்ப இந்த இடத்துல அல்லலால் இஷ்தரவுங்கிற வார்த்தையை எதுக்கு புழங்கியிருக்கு? லலாலத்துக்கும் ஹுதாக்கும் புழங்கியிருக்குது. அதாவது வாங்குதல் விற்குதலுக்கு பதிலாக லலாலத்தையும் ஹுதாவையும் பதிலாக இந்த வார்த்தை இஷ்தரவுங்கிற வார்த்தையை புழங்கி என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அந்த வாங்குதல் விற்குதலுங்கிற மாதிரி இங்க செய்யக்கூடிய செயலை அப்படி ஒப்பிட்டு காமிச்சிருக்காங்க. சரி, சாலிசன் இந்த இடத்துல சில அவர் வந்து கா லலாலத்தை கொடுத்து ஹிதாயத்தை கொடுத்து கையை மாற்றி வாங்கல, அவருடைய செயல் அப்படி ஆயிடுச்சு, அப்படி செஞ்சுட்டாங்க. அப்ப வந்து இஷ்தரங்கிற வார்த்தையை புழங்கி அந்த இடத்துல உணர்த்த விரும்புறாங்க. சரி, சாலிசன் மூணாவது தக்ரீருல் ஹக்கி ஃபி கௌலிஹி, தக்ரீருல் ஹக்கி ஃபி கௌலிஹி, அல்லாஹ் தன்னுடைய சொல்லிலே உண்மையை மீண்டும் மீண்டும் சொல்லுது. ஹக்குங்கிற வார்த்தை, அது உண்மை கிடையாது, ஹக்குங்கிற வார்த்தை, ஹக்கு என்ற வார்த்தையை அல்லாஹு தஆலா மீண்டும் மீண்டும் கொண்டு வருது. என்ன ஃபி கௌலி, அல்லாஹ்வுடைய சொல்ல தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க என்பதாக சொல்றான்.
அப்போ தல்பிசுல் ஹக்க வ கவுலுஹு வ தக்துமுல் ஹக்க. அப்போ அந்த ஆயத்துல வருது வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். அப்போ இந்த இடத்துல வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க, அப்போ வ தக்துமூஹு என்பதாக சொல்லலாம். இந்த இடத்துல அசல்ல வ தக்துமூஹுன்னு சொன்னா போதும். வ தக்துமூஹு அப்படின்னா அதை மறைக்காதீர்கள் அப்படின்னு ஒரு அதை மறைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இடத்துல ஹக்குங்கிற வார்த்தையை ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை அல்லாஹ் என்ன செய்றான்? புழங்கியிருக்கான். லமீரை கொண்டு வராம அந்த ஹக்கங்கிற வார்த்தையை மட்டும், ஹக்குங்கிற வார்த்தையை கொண்டு வந்துட்டான். வ தக்துமுல் ஹக்க, ஏன் லி ஜியாதத்தி தக்பீஹில் மன்ஹியு அன்ஹு, மன்ஹியி அன்ஹு, எதை விட்டும் தடுக்கப்பட்டதோ அதனுடைய அருவருப்புத்தன்மை, கேவலத்தன்மையை அதிகப்படுத்தி காண்பிப்பதற்காக வேண்டி. அது தவிர்த்து கொள்வது எவ்வளோ மெயினான விஷயம், அது எவ்வளோ அருவருப்பான விஷயம் என்பதை அதிகப்படுத்தி காண்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஹக்குங்கிற வார்த்தையை இரண்டு முறை புழங்கியிருக்கிறான். இது ஃபி தஸ்ரீஹி மா லைஸ ஃபில் லமீரி மின தஅகீதி. இது ஃபி தஸ்ரீஹ் அசல்ல பார்த்தோம் சொன்ன தஸ்ரீனா தஸ்ரீஹான ஓப்பன் வெளிப்படையில பார்த்தோம் சொன்னா மா லைஸ ஃபில் லமீரி எந்த ஒன்று இல்லையோ, இது ஃபி தஸ்ரீஹி மா லைஸ மின தஅகீதி. இது ஃபி தஸ்ரீஹ் அஸ் வெளி இது பார்த்தால் ஃபி தஸ்ரீ வெளிப்படையில பார்த்தோம்னா மா லைஸ ஃபில் லமீரி, அதாவது லமீரிலிருந்து எந்த ஒன்று இல்லை, மின தஅகீத், அதாவது தஅகீதிலிருந்து லமீரிலே அந்த ஒன்று பொதிந்திருக்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது தஸ்ரீஹ் வெளிப்படையில பார்த்தோம்னு சொன்னா மா லைஸ ஃபில் லமீரி மின தஅகீதி, தஅகீதில் உள்ள விஷயம், தஅகீது என்ப தஅகீதிலிருந்து லமீரிலே அந்த ஒன்று ஆகியிருக்கவில்லையோ அதனால் என்ன செய்யப்பட்டுக்கிட்டு புழங்கியிருக்குன்னு சொல்றோம். அப்போ இந்த இடத்துல மின தஅகீத், தஅகீத் தான் தஅகீத் அதாவது வலியுறுத்தல், வலியுறுத்தல் என்பது லமீரிலே இல்லாத காரணத்தினால், இல்லாத காரணம் அதிலே தெளிவாக வெளிப்படுவதனால என்ன செஞ்சிருக்கோம், அந்த மன்ஹி அன்ஹுடைய அந்த தக்பீஹை அதிகப்படுத்தி காண்பிப்பதற்காக வேண்டி அந்த இடத்துல லமீரை புழங்காம அந்த இஸ்மையே புழங்கியிருக்கு. அப்ப இதுல ஹூ தக்துமு ஹூ என்பதாக சொல்லியிருந்தா லமீர் வந்திருக்கும். ஆனா லமீர்ல என்ன இருக்காது, அந்த அழுத்தம், அந்த தாக்கீது, அந்த வலியுறுத்தல் என்பது எதுல இருக்காது, லமீர் இருக்காது, லமீர்ல இருக்காது. அப்ப லமீர்ல இல்லாதனால அதுக்கு என்ன செய்ய போறோம், இந்த இடத்துல நம்ம லமீர்ல இல்லாத ஒரு காரணத்தினால அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிட்டோம், வலியுறுத்தத்தை அழுத்தத்தை அந்த இடத்துல செஞ்சுட்டு நம்ம சொல்லி காமிச்சிட்டோம். அப்போ சாதா இதுல லமீர்ல என்ன செய்யல, அந்த அழுத்தம் கிடைக்காதனால மீண்டும் அந்த ஹக்குங்கிற வார்த்தையை அண்ணன் மீண்டும் மீண்டும் கொண்டு வந்துட்டான். ஏன் அந்த விஷயத்துல எதை விட்டு தடுக்கப்பட்டுச்சோ நம்ம அதனாலதான் இந்த தலைப்பையே அதன் அடிப்படையில் கொண்டு வந்தோம். நம்ம சென்ற பாடத்துல நான் மூணு ஆயத்துக்கள் வாமினு பிமா அன்சல்து முசத்திக்க லிமா மஅக்கும்ல இருந்து எடுத்துட்டா கடைசி வரைக்கும் வரக்கூடிய அந்த வர்கஉ மஅர் ராக்கிஈன், இதில் அல்லாஹ் தஆலா குர்ஆனை குர்ஆனுடைய மகத்துவத்தை சொல்கிறான். நம்ம குர்ஆனுடைய ஆயத்துக்களை அல்பத்தனமாக சல்லித்தனமாக நடத்தாதீங்க, அதுக்கு சரியாக பயன்படுத்துங்கன்னு சொல்கிறான். அதே மாதிரி என்ன செய்யுதுங்க, என்ன பயப்படுங்கன்னு சொல்லி சொல்கிறான். அதை தொடர்ந்து நீங்கள் தொழுகை, அதாவது தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்க, ருக்கு செய்கிறோட சேர்ந்து ருக்கு செய்யுங்க, இப்படி நலவான விஷயங்கள் நிறைய சொல்கிறேன். எச்சரிக்கக்கூடிய விஷயங்களை பல விஷயங்களை சொன்னாலும் நாம் அந்த இடத்துல தேர்ந்தெடுத்த தலைப்பு என்ன? சென்ற பாடத்தில் மகா மோசமான கலப்படம் என்று தேர்ந்தெடுத்தோம். ஏன் இந்த இடத்துல இந்த கலக்கல் நடக்கிறதுனால, இந்த இடத்துல உண்மையும் பொய்யையும் கலந்து அப்படியே உண்மையை மறைச்சி பொய்யை வெளியில கொண்டு வந்து பொய்யத்தான் என்ன செய்றாங்க, மேம்படுத்தி காமிக்கிறாங்க. ஆனா பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுது? பார்க்குறவங்களுக்கு பொய் வந்து ஆஹ் மறைக்க, அதாவது அவங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்றாங்க, இந்த செயலை அவங்க செய்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டே இந்த செயலை அவங்க என்ன செய்றாங்க, செய்யறதுனால அவங்களுக்கு இந்த கண்டிஷன். அதனால தான் இந்த எச்சரிக்கை. அப்ப இந்த இடத்துல தல்பிசுல் ஹக்க கவுலுஹு வ தக்துமுல் ஹக்கன்னு சொல்லி ஹக்கை வெளிப்படுத்து. அதனால தான் நாம தலைப்பை என்ன செஞ்சிருக்கோம், மகா மோசமான கலப்படம் சொல்லி இந்த ஆயத்தை மையமாக கொண்டு நாம் தலைப்பை சென்ற பாடத்திற்கு வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னா லி ஜியாதத்தி தக்பீஹில் மன்ஹி அன்ஹு இது ஃபி தஸ்ரீஹி மா லைஸ ஃபில் லமீர் மின் தக்கீத் வ யுஸம்மா ஹாதா அல் இத்னாபு அல்லாஃப் மின் சிவாஹு. யுஸம்மா ஹாதல் இத்னாபு அல்லாஃபு மின் சிவாஹு. அப்ப இந்த இடத்துல இத்னாபுடைய விஷயத்தை தான் பயன்படுத்தியிருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தல்பிசுல் ஹக்க தக்துமுல் ஹக்க என்பதா ரெண்டுக்கு என்ன செஞ்சிருக்கு, ஹக்குங்கிற வார்த்தை புழங்கப்பட்டிருக்கு. இதில் அசல் லமீரோட முடிச்சிருக்கலாம், இதுல லமீரோட என்ன செஞ்சிருக்கலாம், முடிச்சிருக்கலாம் தக்துமுஹுன்னு சொல்லி. ஆனா தக்துமுல் ஹக்க என்பதாக சொல்லப்படுது. இது எதுக்கு அப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சென்ற பாடத்திலே வந்துச்சு இந்த மாதிரி ஏன் வந்து இந்த மாதிரி இது பண்ணாங்கங்கிறத அலமு அப்படிங்கிற வார்த்தையை வச்சு கைப சமாவாச்சி வல்லார் அலமு கைப சமாவாச்சி வல்லார் அப்படின்னு வந்துட்டு கைப சமாவாச்சி என்று சொல்லிட்டு அலமா துபுதூன், அந்த அலமுங்கிற வார்த்தையெல்லாம் என்ன செஞ்சா ரெண்டு தடவை புழங்கியிருந்தான். அப்போ அலமுங்கிற வார்த்தை ஏன் புழங்குனான்னு சொன்னா அங்கே அந்த இத்னாபை வெளி அந்த விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்காக. சுருக்கமாக இத்னாபுடைய முறை என்னன்னா, இத்னாப்னால என்ன, இத்னாப்னால என்னன்னு சொன்னா ஜியாதத்து லஃப்தி அலா மானா லி ஃபாயிதா, ஃபாயிதாவுக்காக வேண்டி மானாவின் மீது லஃப்ஸை அதிகப்படுத்துறது. அந்த இடத்துல தல்பிசுல் ஹக்க வ தக்துமூஹுன்னா போதும், மானா வந்துருச்சு. ஆனால் லஃப்ஸை நம்ம ஹக்குங்கிற வார்த்தையை அதிகப்படுத்துறது ஏன்னு சொல்லி சொன்னா அங்க இன்னும் வந்து அந்த விஷயத்தை காட்டுறதுக்காக இந்த குபுஹ் வந்து தடுக்கப்பட்ட விஷயம் எவ்வளோ ரொம்ப கண்டிப்பா தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பதை வலியுறுத்தி காட்டுறதுக்காக, அந்த தக்கீதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த வார்த்தையை புழங்கியிருக்காங்க. சரி, அப்போ இந்த இசம்மா ஹாதல் இத்னாப், இந்த இத்னாப் இருக்கின்றதே, இது இசம்மா ஹாதல் இத்னாபு அலாஃபு மின் சிவாஹு, இது இந்த இத்னாப் எல்லா அதனுடைய மற்ற வகைகளை விட மிக பலகீனமானது என்பதாக சொல்லப்படும். இதே பலகீனமானதா மற்றதை விட பலகீனமானது. இத்னாப் என்றால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் இத்னாபுடைய வகைகளை பார்க்கும்போது இத்னாபுக்கு ஒரு பல வகைகள் இருக்கு. அதுல ஒரு அதுல ஒரு வகை தான் இந்த இந்த வகை. இது ரொம்ப பலகீனமானது தக்கீது வகை. உதாரணமா சொல்லப்போனால் இத்னாபுக்கு வந்து பலாகி ரீதியாக இத்னாபுக்கு இத்னாபுக்கு முதல்ல ஹாஸை சொல்லி ஆம், இத்னாபு ஹாஸை சொல்லி ஆம நாடுறதும்பாங்க. திக்ருல் ஹாசி பாதல் ஆம், ஆமை சொல்லிட்டு என்ன செய்யறது, ஹாஸை சொல்றது. பொதுவாக எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு வந்துட்டு பிரிச்சு குறி குறிப்பிட்டு சொல்றது, குறிப்பிட்டு பிரிச்சு வார்த்தையை கொண்டு வந்து. ஏன் அப்படின்னா தம்பிகைக்காக. அந்த எதுக்கு அந்த ஹாசுடைய தன்மை முதலாம தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து ஒரு ரூஹ் என்று சொல்லுவோம். மலாய்க்கத்திலே ரூ ரூஹுங்கிற ஜிப்ரீல் இஸ்லாம் அடங்கிட்டாங்க. ஜிப்ரீல் இஸ்லாத்தை அந்த ஃபதுல் ஹாஸ் ஜிப்ரீல் இஸ்லாத்தை காமிக்கிறதுக்காக மலாய்க்காங்கிற ஆமை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறோம், ஹாஸ் ரூஹுங்கிற ஹாஸையும் தனியாக சொல்கிறோம். இது ஒரு வகை. அதே நேரத்தில் திக்ருல் ஆமி பாதல் ஹாஸ், ஆமை சொல்லிட்டு அப்புறம் ஹாஸ் சொல்றது எதுக்குன்னு சொன்னால் பொதுவாக அதை கவனிக்கிற விஷயத்துல அந்த ஹாசுடைய அந்தஸ்துல வந்து என்னது ஒரு கவனிப்பு ஏற்படணும், அதையும் கவனிச்சு கொள்ளணும், அதை விட்டுறக்கூடாது, இந்த உம்மூமி ஃபாய்தா அதுக்கு வரணுங்கிறதுக்காக வேண்டி. உதாரணமாக நம்ம குரான் குரான்ல இந்த ஆயத்தை பார்க்குறோம். அப்பிஃபிர்லி வலி வாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினம் வலில் முஃமினீன வல் முஃமினாத். இந்த முஃமினின் முஃமினாத்துல தாய் தந்தை அடங்கி வலி வாலிதையே அடங்கிடுவாங்க. அப்போ வாலிதையங்கிறத ஏன் சொல்றோம்னா அந்த இடத்துல ஆம சொல்லிட்டு, அதாவது எதுக்கு பிறகு ஹாஸுக்கு பிறகு ஆமை கொண்டு வரோம். இந்த இடத்துல திக்ருல் ஆமி பாதல் ஹாஸ், ஹாஸுக்கு பிறகு ஆமை கொண்டு வரோம். ஏன் அந்த இடத்துல என்னது பெற்றோர்கள் விடுபற்றக்கூடாதுங்கிற விஷயத்த வலியுறுத்துறதுக்காக வேண்டி. அதே மாதிரி இன்னொரு வகை சொல்லுவாங்க அலீலாஹ பாதல் இபஹாம், தெளிவாக அதாவது முபுகமாக சொன்ன மூடலாக சொன்னதுக்கு பிறகு அதை தெளிவுபடுத்தி சொல்றது. அதுக்கு தக்ரீல் மானா ஃபி தெஹனி சாமியா, கேட்கக்கூடியவருடைய அந்த ஜஹன்ல சிந்தனையில மானா வந்து நல்லா அழுத்தமாக இறங்கணுங்கிறதுக்காக வேண்டி, மானா அழுத்தமாக பதிய வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுறது. உதாரணமாக அன்ன தாபிர ஹாவுலாய் மக்தும் முஸ்பிஹீன், அன்ன தாவுரா தாபிர ஹாவுலாய் மக்தும் முஸ்பிஹீன். அப்ப இந்த இடத்துல என்னது, இதை இதா இப்ஹாமுக்கு பிறகு இதாக கொண்டு வரோம். இந்த இடத்துல எதுக்குன்னு சொன்னா அதாவது நல்லா பதிய தெஹன்ல பதியணுங்கிறதுக்காக இந்த இடத்துல திரும்ப சொல்லப்படுது.
அப்போ கதைனா தாலிக்கல் ஓ கதைனா இலைஹி தாலிக்கல் அம்ர் என்பதாக சொல்லிட்டான். அந்த அம்ருங்கிறதுல வந்துருச்சு. அம்ருங்கிறதுல அது மு முபகமாக இருக்குது, ஏதோ விஷயம் சொல்ல அதை வந்து தெளிவாக நினைச்சிருது. அதை உள்ள பதினுங்கிறதுக்காக வேண்டி அன்ன தாபிர் ஹாவுலாயி மக்தூ முஸ்பிஹி என்பதாக சொல்லப்படுது. இது ஏன் கேட்கக்கூடியவருடைய விஷயத்துல மறு ரெண்டு தடவை அப்படி உள்ள இறங்கிடும். ஒன்றும் உபகமான முறையில இஜ்மால் தெளிவாக, இன்னொன்று சுருக்கம், ரெண்டுமே. அப்போ என்னது, ஒன்று வந்து என்னது இபுகாமு முறையிலையும் இன்னொன்று தெளிவாக முறையிலையும். அப்போ ரெண்டும் விள விளங்கிடணும் அப்படிங்கிறக்காக. அதாவது மொத்த ஒட்டும் ஒரு ஹுலாசா தெரிஞ்சிடணும், முஜுமலாக இருக்கணும், மொத்தமாக விளங்கிடணும், தனித்தனியாக விளங்கணும், விளக்கமாகவும் சுருக்கமாக தெரியணும், விளக்கமாக தெரியணும், மூடலாகவும் இருக்கணும், தெளிவாகவும் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ரெண்டையும் சொல்லப்படுறதை நம்ம பார்க்குறோம். அடுத்த வகை சொல்லுவாங்க தக்ரார் லி தாயின், அதாவது திரும்ப திரும்ப சொல்றது. கத் தம்கீன் மஅனா மின் நஃப்ஸ், நஃப்ஸில் அந்த மஅனாவை அப்படி உக் உட்கார வைக்கிறதுக்காக வேண்டி. கத்தஹசுர், அதே மாதிரி கை சேதத்தை வெளிப்படுத்துறதுக்கு. கத்தூலில் ஃபஸ்லு, ஃபஸ்ல் அதாவது பிரிவையை என்ன செய்யறது, நீட்டி காமிக்கிறதுக்கு. உதாரணமாக இதுதான் இந்த மாதிரி திரும்ப சொல்றது. நம்ம சொன்ன மாதிரி என்னது அது ஆலமுங்கிற வார்த்தை, ஏன்னா இது வந்து தக்ராருக்காக வேண்டி, அவங்களுக்கு இது பண்றதுக்காக வேண்டி திரும்ப திரும்ப சொல்றது. தக்ரார் லி தாய், தாய்க்கு இந்த விஷயத்தை திரும்ப சொல்றதுக்காக வேண்டி என்ன யூஸ் பண்ணப்படுது. அதுக்கு உதாரணங்கள் பார்க்க போனோம்னு சொன்னா அது க கவிதையில கொண்டா இந்த மாதிரி உதாரணங்கள் இப்போ நம்ம இங்கேயே பார்க்குறோம். இந்த மாதிரி உதாரணங்கள் என்னது, அந்த விஷயத்தை நிறுத்தி வைக்கிறதுக்காக வேண்டி அந்த என்ன செய்யறது இந்த மாதிரி. அடுத்த ஏத்திராத் அப்படிங்கிற ஒரு வகை இருக்குது. ஏத்திராதுன்னா என்ன, அதாவது கலாமுக்கு இடையில ஏதாவது ஒரு ஜும்லா வாக்கியங்களை கொண்டு வந்து மாத்தரிலா, அதாவது ஜும்லா மாத்தரிலான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏத்திராதை கொண்டு வருது. இடையில கொண்டு வந்து என்ன செய்யறது, அந்த கலாமை வித்தியாசப்படுத்தி யாத்திராதுக்காக வேண்டி என்ன செய்யறது, இடையில அலா கதபு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தைகளை கொண்டு வந்து என்ன செய்யறது யாத்திரால், அதை வந்து குறுக்கீடுன்னு செய்வாங்கல்ல, இதுக்காக வேண்டி அது கலாமுக்கு இடையில கொண்டு வரணும். அது மாதிரி ரெண்டு கலாம் ஒரே மானாவை கொண்ட ஒரு ரெண்டு கலாமுக்கு மத்தியில் பிரிவுக்காக கொண்டு வர்றது, ரெண்டு கலாமுக்கு மத்தியில் அல்லது அதிகமான கலாமுகளில் என்ன செய்ய இடையில இடையில கொண்டு வர்றதுக்கு யாத்திரான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ததியீல் அப்படிங்கிற வகை, அது என்னன்னு சொன்னால் ஒரு ஜும்லாவுக்கு பின்னாடி ஒரு ஜும்லாவை கொண்டு வர்றது, ரெண்டும் என்னது அதே மானாவை கொண்டு வந்து தான், ஆனால் அது தவ்க்கீதுக்காக நம்ம சொன்னோம்ல, அதான் அந்த வகை ததியீலுங்கிற வகை. இந்த வகை என்னது ததியீல். என்ன உதாரணமாக ஹக்குங்கிறது ஏற்கனவே கொண்டு வந்தாச்சு, திரும்பவும் ஹக்குன்னு கொண்டு வரோம். அது மாதிரி அங்கே ஆயிலமும் கொண்டு வந்தோம், திரும்பவும் ஆயிலமும் கொண்டு வந்தோம். அப்போ இந்த வகை ததியீலுங்கிற வகை இருக்குது எல்லா வகையையும் விட பலகீனமாக. திக்ருல் ஹாஸ் பாதல் ஆம், திக்ருல் ஆம் பாதல் ஹாஸ், அல் ஈலாஹு பாதல் இப்ஹாம், அத்தக்ரார், அல் இஅ்திரால், இதையெல்லாம் விட அத்ததியீலுங்கிற வகை பலகீனமானதாக இருக்கு. அப்போ இந்த இடத்துல சொல்லுவாங்க ஹாதல் இத்னாபு இசம்மா ஹாதல் இத்னாபு அல்லாஹு மின் சிவா, அது அல்லாததை விட பலகீனமானதாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல எதுக்காக வேண்டி சொல்லப்பட்டிருக்கு, தக்கீதுக்காக இந்த வார்த்தையை கொண்டு வரப்பட்டிருக்குது. தக்கீதுக்காக வலியுறுத்தி சொல்றதுக்காக வேண்டி என்ன செய்யுது இந்த இடத்துல. இந்த உதாரணமாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, அமத்தக்கும் குர்ஆன்ல அமத்தக்கும் பிமா தஅலமூன், அமத்தக்கும் பி அன்ஆமி வ பனீன். இந்த அமத்தக்கும்ங்கிற வார்த்தை திரும்ப கொண்டு வரான். அமத்தக்கும்ங்கிற வார்த்தை எதுக்காக திரும்ப கொண்டு வரான்? அப்போ இந்த இடத்துல ஒரு இதுக்காக வேண்டி, அழுத்தி சொல்றதுக்காக வேண்டி இந்த இடத்துல கொண்டு வருது. ஜும்லாக்கு பின்னாடி ஜும்லா கொண்டு வருது, தாக்கி இதுக்காக வேண்டி. அந்த மாதிரி தான் இங்கேயும் தல்பிசுல் ஹக்க வ தக்துமுல் ஹக்க அலம் கைப சமாவாச்சி அது மாதிரி ஆலம் மா துப்துன் என்பதாக வார்த்தைகளை திரும்ப திரும்ப கொண்டு இருந்த இத்னாப் இருக்குத ததியலுங்கிற வகை இது கொஞ்சம் பலகீனமான, மற்ற வகையை விட பலகீனமான வகையாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல இத்னாபை பயன்படுத்தி அல்லாஹ் தெளிவாக விஷயத்தை விளக்கி சொல்றான். அப்போ இந்த விஷயம் இந்த பலாகத்துல அல்லாஹத்துல இந்த இடத்துல என்னென்ன இலக்கியங்கள்ல இந்த விஷயங்களை பலாகல் ப பலாகத் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்னும் இன்ஷா அல்லாஹ் இதே நாலு ஆயத்துக்களுடைய இன்னும் ஒன்று ரெண்டு பலாகத்துடைய விஷயங்கள் மீதம் இருக்குது. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் தெளிவாக விளக்கமாக காண்போம். அதனுடன் இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயனையும் காண்போம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.